World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சேலம் மாநகரில் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும்
பதினைந்தாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் சேலம் ஜேவிஆர் திருமண மண்டபம், நாற்பது அடி ரோடு, நாராயணன் பிள்ளை தெரு, பெரம்பனூர் சாலை, நான்கு ரோடு அருகில், சேலம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோதிடர் Thiru M V Narayanan M Com M A Astro அவர்கள், பஞ்சாங்க கணித நிபுணர், சேலம்.
ஜோதிட ஆச்சாரியா திருமதி யோகஸ்ரீ கோமதிமா எம் ஏ அவர்கள், ஈரோடு.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் உயர்திரு ஸ்ரீராம் ஆசிரியர் அவர்கள், சேலம். தலைப்பு பிரசன்ன ஜோதிட அனுபவம்.
ஜோதிடர் திருமதி ஆனந்தி அவர்கள், ஸ்ரீ ஹரி ஜோதிட ஆராய்ச்சி மையம், சேலம். தலைப்பு ஜோதிட விதிகளில் எனது அனுபவம்.
உயர்திரு doctor Muruga Ganapathi B S M S M D Siddha D M அவர்கள், சிறப்பு சித்த மருத்துவ நிபுணர், தலைவர் எஸ்டிடிடிஏ சுகம் சித்தா ஹாஸ்பிட்டல், மகுடஞ்சாவடி, சேலம். தலைப்பு வாஸ்து பரிகாரங்கள்.
ஜோதிடர் உயர்திரு துரைசாமி அவர்கள், கோவை. தலைப்பு நான்காம் பாவமும் பொருளாதார முன்னேற்றமும்.
ஜோதிடர் உயர்திரு வி எம் கணேசன் அவர்கள், இளம்பிள்ளை. தலைப்பு பதினோராம் பாவத்தின் சிறப்புகள்.
ஜோதிடர் உயர்திரு சௌரிராஜன் அவர்கள், இளம்பிள்ளை. தலைப்பு மரபணு ஜோதிடம்.
ஜோதிடர் T S Ganesh Muthukumar B A Astro அவர்கள், ஜிபி புக்ஸ், நாமக்கல். தலைப்பு சொந்த வீடு யார் கட்ட அல்லது யார் வாங்க முடியும்.
ஜோதிடர் உயர்திரு குரு தங்கராஜ் அவர்கள், சேலம். தலைப்பு ஜாதக திறவுகோல்.
ஜோதிடர் உயர்திரு ரமேஷ் அவர்கள், வாழப்பாடி. தலைப்பு பிருகுநந்தி நாடியின் சிறப்புகள்.
ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் ரோகிதர் அவர்கள், சேலம். தலைப்பு இல்லறம் இனிக்காத ஜாதக அமைப்பு.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஆ வேலுசிவா அவர்கள், நிறுவன தலைவர், நவசக்தி ஜோதிட பயிற்சி மையம், ராசிபுரம். தலைப்பு பரணியின் கர்மப்பதிவு.
ஜோதிடர் உயர்திரு ராஜகுரு வி ரவி அவர்கள், ஆத்தூர். தலைப்பு ராஜயோக ஜாதகமும் வாஸ்துவும்.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் நேரடி ஒலிபரப்பு செய்யப்படுகிறது.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.